இந்த லட்சக்கணக்கான பெறுமதியில் போகக்கூடிய இந்த தங்க நகைகளை வந்து நீங்கள் தவணை முறையில் மக்களுக்கு கொடுக்குறீங்க.
ஓ
அப்படி கொடுக்கக்கூடிய அந்த செயற்பாடு வந்து எப்படி நடக்குது?
வார திங்கள் செவ்வாய் இந்த திட்டத்தை செய்ய இருக்கின்றோம்.
இது எப்படி கொடுக்க போயினோம், என்ன முறையில் அது கொடுக்கணும், அதை நாங்கள் உடனே எடுத்துக்கொண்டு போகலாமா இல்லை
ஆனால் கடையில் எடுக்கிறதுக்கு மிஞ்சம் என்ன வித்தியாசம்னா வந்து நிச்சயம்
எல்லாராலையும் முடியாது ஒரே தரத்தில் அந்த ரெண்டு லட்சத்தை கொண்டே கொடுத்து அந்த நகையை வேண்டது.
கொண்டே கொடுத்து எடுக்கு வேண்டுறது.
இன்றைக்கு சந்தையில் என்ன பெருமதியில் இருக்கோ அந்த பெருமதி தான் நீங்கள் கட்டி முடியக்குள்ளையும் அதே பெருமதியில் உங்களுக்கு வந்து நகை கிடைக்க போகுது.
அனைத்து நகையுமே சிங்கப்பூர் நகை தான்.
அனைவருக்குமே வணக்கம். வெலிண்டன் சந்திலிருந்து யாழ்ப்பாணம் வைத்தியசாலை போகக்கூடிய வீதியில் நிற்கிறோம். அதில் இருக்கக்கூடிய எலைன்ஸ் ஃபினான்ஸ் இந்த இடத்துக்கு ஏன் வந்து நிற்கிறோம், இங்கே என்ன சம்பவம் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தங்க நகைகளை பார்த்தீங்கன்னா தவணை முறையில் கொடுக்க போயினோம். வருகின்ற திங்கள் செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா இங்கே தங்க நகைகள் வந்து தவணை முறையில் கொடுப்பதற்குரிய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கு. அது எப்படி கொடுக்க போயினோம், என்ன முறையில் அது கொடுக்கணும், அதை நாங்கள் உடனே எடுத்துக்கொண்டு போகலாமா இல்லாட்டி தவணை முறையில் அந்த காசை கொடுத்து எப்படி அதை கொண்டு போகிறது என்பது தொடர்பாக இங்கே இருக்கக்கூடிய பிரதான முகாமையாளரோட அது சம்பந்தமாக கதைத்து வந்து நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் அண்ணா, சொல்லுங்கள், என்ன மாதிரியான முறையில் இது நடக்க போகுது?
வணக்கம். ஓ முதல் நாள் முதல் எங்கள் நிறுவனத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன்.
ஓகே
நாங்கள் வந்து அலையன்ஸ் ஃபைனான்ஸ். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு தொண்ணூறு கிளை இருக்குது இலங்கை பூராகவும்.
ஓகே
முதலாவதாக ஆரம்பிக்கப்பட்ட நிதி நிறுவனம்ன்றது எங்கள் நிதி நிறுவனம் தான். இலங்கை இலங்கையிலேயே முதலாவது ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம்.
இலங்கையில்
வடமாகாணத்தில் வந்து பதிமூன்று கிளைகள் காணப்படுகின்றது. ஸோ இது வந்து இதை நான் வந்து நிஷாந்த், நான் தான் வந்து இந்த northern regional head, northern region பார்க்குறேன்னா. ஸோ இந்த திட்டம் வந்து முக்கியமாக இந்த வடமாகாண மக்களுக்காண்டி தான் நாங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. இலங்கை பூராவுமே நாங்கள் செய்கிறோம்.
ஓகே
இது வந்து ரன் அயோனான்னு சொல்கிறது வந்து தங்க முதலீடு, தங்க முதலீடுன்றது வந்து அதுவும் வந்து நாங்கள் தான் இலங்கையிலேயே செய்கிறோம்.
Thangam
எங்களை பார்த்து சில சில நிதி வங்கி நிறுவ ஆரம்பித்திருக்கிறது சிறிய அளவில், பெரிய அளவில் செய்கிறன்றது வந்து நாங்கள் தான் இலங்கையிலேயே செய்து கொண்டிருக்கிறோம்.
நீங்கள்
கடந்த மூன்று வருடத்துக்கு முதல் இந்த திட்டம் நாங்கள் ஆரம்பித்து நாங்கள் இலங்கையில் இருக்கின்ற தொண்ணூறு கிளைகளிலுமே இந்த திட்டம் என்னென்னா வந்து தங்கத்தை வந்து உடனே வந்து யாருமே வேண்டியில்லாது காசு இப்பத்த சுச்சுவேஷனில் காசுன்றது வந்து முக்கியமானது.
சூழ்நிலை
காசை விட தங்கத்தின் தேவை வந்து எங்கள்கிட்ட வட மாகாணத்தில் இருக்கிற தமிழரை பொறுத்தவரையில் எங்களோட ஒன்றிணைத்தது உண்டு.
ஒன்று
அதை வந்து திருமண வைபவமாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு டௌரி கொடுக்குறதா இருக்கலாம், எதாக இருந்தாலும் தங்கத்தில் தான் கதைப்பாங்க, Thangam தான் வேணும்னு சொல்லுவாங்க.
மெயின்
ஸோ இப்போ அதால் வந்து நாங்கள் அதை எப்படி இலகுவான முறையில் மக்களுக்கு எங்கள்கிட்ட வட மாகாண மக்களுக்கு செய்யலாம்ன்ற திங்க் பண்ண இடத்துல, யோசித்த இடத்துல தான் நாங்கள் வந்து ஒரு அலையன்ஸ் ஃபைனான்ஸ் வந்து தங்க கடன் சேவை, அதாவது வந்து நகை அடைவு சேவை, லீசிங் குத்தகை சேவை, நிலையான வைப்பு, சேமிப்பு வைப்புண்டு மற்ற சிறிய நடுத்தர கடன் வசதிகள் எல்லாமே வழங்குறாங்க. ஸோ அப்படி வழங்குற நாங்கள் எங்களுடைய இருக்கிற வாடிக்கையாளர்கள், எங்களுடைய வாடிக்கையாளர்கள் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கும் இந்த தங்கத்தை எப்படி அவர்கள் தங்களோட வீட்டுக்கு எடுத்து செல்லலாம் என்றதை பற்றி திஞ்ச சிந்தித்த இடத்துல தான் இப்படியான ஒரு திட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்கலாம் என்று எங்களுக்கு எண்ணம் தோன்றியது. ஸோ அந்த திட்டமானது வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது வந்து நாங்கள் இலங்கையில் காணப்படுகின்ற பிரபல்யமான அதுவும் வந்து ஜிம் அண்ட் ஜுவல்லரியில் வந்து சர்டிஃபைட் பண்ண ஒரிஜினல் கரெக்டாக, அதாவது வந்து டுவெண்ட்டி டூ தங்கம் தெரியும்.
தங்கம்.
நகை கடையில் போனால் ஒவ்வொரு விலையை ஒவ்வொரு கடையில ஒவ்வொரு விலையாக இருக்கும்.
ம்.
உண்மையிலேயே வந்து ஒவ்வொரு விலையாக இருக்கிறாங்க. முக்கியமான இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெயிட்டில் இருக்கிற அந்த கரெக்டேஜில் இருக்கிற டிஃப்ரெண்டால தான் ஒவ்வொரு நகைக்கடையிலையும் அந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
வித்தியாசப்படும்.
நீங்கள் போய் ஒரு இடத்துல அடை வைக்க போனால் வங்கியோ நிதி நிறுவனத்தில் அவங்க சொல்லுவாங்க இது இருபத்தி ரெண்டு கரட்டேஜ் இல்லை இருபத்தொன்று இருபதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அது வந்து நகைக்கடைகள் வந்து தங்களோட வியாபாரத்தை மேம்படுத்துறதுக்காக வேண்டி கொஞ்சம் கொஞ்சத்தை குறைச்சி குறைச்சி கொடுக்குறோம். ஸோ இப்போ இது என்னென்னா வந்து நாங்கள் வந்து இலங்கையில் புகழ் பூத்த சர்டிஃபை பண்ணின அந்த நிறுவனத்தோட மட்டும்தான் நாங்கள் அதை திட்டத்தை செய்யறாங்க.
சரி.
எப்படின்னா வந்து நாங்கள் எங்கட கிளையில வந்து இந்த முறை வந்து வார திங்களன் செவ்வாய்க்கிழமையில வந்து யாழ் கிளை இந்த இடத்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பின் வீதியில் இருக்கின்ற முதலாவதாக வடமாநிலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கிளை யாழ்ப்பாண கிளை, பதினைந்து வருடத்துக்கு முதல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கிளையில் தான் நாங்கள் வார திங்கள் செவ்வாய் இந்த திட்டத்தை செய்ய இருக்கின்றோம்.
கிளை.
இது மூன்றாவது முறையாக இந்த சந்தை படத்தில் செய்கிற யாழ் கிளையில். த கொழும்பில் இருக்கிற சிட்டி ஸ்ட்ரீட்ல இருக்கிற ஒரு நகை கடை ஒன்றோ வந்து அவங்க வந்து நகைக்கடையில் இருக்கிற மாதிரியே கொண்டு வந்து அவ்வளோ நகையும் வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க, பார்க்கலாம். ஸோ அந்த நகைக்கடையில் இருக்கிற நகை அவ்வளவுமே இங்கே இருக்கும். சில நேரங்களில் வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு வந்து வித்தியாசமான பேட்டர்ன் வேணுமெண்டா நீங்கள் பேட்டர்னை வந்து ஃபோட்டோவில் ஏதாவது காட்டினாலும் அந்த பேட்டர்னுக்கான நகையை தருவோம். மற்றது வந்து இதில் இருக்கிற நாங்கள் டிஸ்பிளே பண்ணுற அவ்வளவுமே வந்து டுவெண்ட்டி டூ ப்ளஸ் தான் அதோட கரெக்டேஜ் இருக்கும். அதுக்கான சர்டிஃபிகேட்டை நாங்கள் நாங்கள் இல்லை அந்த நகைக்கடை வந்து அவர்கள் வழங்குவார்கள். அதே நேரம் வந்து அனைத்து நகையுமே சிங்கப்பூர் நகை தான், இங்கே தெரியல சிங்கப்பூர்லேருந்து கொண்டு வரப்பட்ட நகை தான் நாங்கள் டிஸ்பிளே பண்ணுவோம்.
சிங்கப்பூர் உத்தரவா உத்தரவாதம் கூடிய நகைகள்.
ஓ உத்தரவாதத்தில் கூட சிங்கப்பூர் நகை தான் நாங்கள் கொடுப்போம். அதே நேரம் டுவெண்ட்டி டூ பாயிண்ட் டூ தான் கரெக்டேஜ் இருக்குது. இப்போ சம்டைம் வந்து நீங்கள் வெளிக்கடையில் இருக்கிற அதான் நான் ஸ்டார்ட்லேயே சொன்னது நகைன்ற குவாலிட்டி தான் வந்து முக்கியம்.
ம்.
சும்மா நாங்கள் கண்டவங்களுக்கு நாங்கள் என்னென்னா வந்து நாங்கள் ஒரு ரிப்யூட்டட் ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன். ஸோ இப்போ மக்கள்கிட்ட நம்பிக்கையை வந்து நாங்கள் வந்து அப்போ சும்மா அவங்களோட அதை பிஸ்னஸை செய்யலாம். அப்போ நாங்கள் அவங்களோட அந்த நகையை செய்கிறோம். வார திங்கள் செவ்வாய்க்கிழமை நீங்கள் இங்கே வந்தால் அதை பார்க்கலாம். ஸோ
இப்போ இந்த லட்சக்கணக்கான பெறுமதியில் போகக்கூடிய இந்த தங்க நகைகளை வந்து நீங்கள் தவணை முறையில் மக்களுக்கு கொடுக்குறீங்க.
ஓ
அப்படி கொடுக்கக்கூடிய அந்த செயற்பாடு வந்து எப்படி நடக்குது?
ஓ இப்போ இப்படி தான் என்னென்னா வந்து லட்சக்கணக்கான போகிற நகையை நாங்கள் தவணை அடிப்படையில் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா வந்து எங்கள்கிட்ட இருக்கிற வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள் தானே. தற்போது இந்த கிளையில் இருக்கிற வாடிக்கையாளர்கள் நிலையான வைப்பை மேற்கொண்டவர்களாக இருக்கலாம், இல்லாட்டி லீசிங் குத்தகைகளை பெற்றவர்களாக இருக்கலாம், இல்லாட்டி அரசாங்க உத்தியோகத்தைகள் சேமிப்பு கணக்குகளை வைத்திருக்கிறவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கு வந்து நாங்கள் இந்த நகையை பார்த்த உடனே அவர்கள் எடுத்து செல்லலாம். எவ்வாறு எடுத்துடலாம்.
அவை உடனே எடுத்துடலாம்.
எப்படி எடுக்கலாம்னா
கூடிய பெறுமதியாக இருந்தாலும் அவை உங்கள்ட்ட இப்போ இங்கே இருக்கிறபடியால் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி
ஓ இல்லை இருக்கிறவர்களும் இருக்கிறவர்கள் முதலாவதாக உடனடியாக எடுத்துக்கொள்ளலாம். அதை எடுத்துக்கொள்வதற்கு அவர்கள் தெரிவு செய்கிற நகை இருக்குத்தானே, நகையின் பெறுமதி இருக்குத்தானே.
எடுத்துக்கொள்ளலாம். பெறுமதி
இப்போ ஒரு கதைக்கு நாங்கள் அஞ்சு பவுன் நகை அடிக்கணும்னா இன்றைக்கு சாதாரணமாக சந்தையில ரெண்டு லட்சம் ரூபா அவரேஜாக போதுட்டு வச்சா அன்றைய டேட்டில் சந்தை பெறுமதி ஏதோ அதுதான் டிசைட் பண்ண உங்களுக்கு தெரியும் தானே.
ஆ ரைட்.
ரெண்டு லட்சம் மட்டும் வச்சப்பட்டால் பத்து லட்சம் ரூபா வரும்.
பத்து லட்சம்
ஸோ அதுக்கு அவன் பத்து வீதம் வந்து ஆரம்ப கட்டணம் கட்ட வேண்டும்.
கட்டு
பத்து லட்சத்துக்கு ஹண்ட்ரட் தௌசண்ட் ஒரு லட்சம் ரூபா கட்டினால் மிச்சம் ஒன்பது லட்சம் வந்து தவணை அடிப்படையில் அவ எடுத்து செல்லலாம்.
ஒரு லட்சம் ரூபா தவணை கட்டலாம்.
முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு வந்து நாங்கள் அந்த தவணை குத்தகை வசதிகளை கொடுப்போம்.
கொடுக்கும்
முப்பத்தி ஆறு மாதத்துக்கு இடையில அவங்க செலுத்தலாம். அவர்கள் ஆறு மாதத்திலும் செலுத்தலாம், ஒரு வருடத்திலும் செலுத்தலாம். மேக்சிமம் காலையில வந்து முப்பத்தி ஆறு மாதமாக இருக்கும். அப்ப அவருடைய பெறுமதியை அடிப்படையாக கொண்டு அவருடைய மீள செலுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கணும். இப்ப என்னன்னா வந்து எல்லாருக்கும் நகை எடுப்பாங்க, ஆனா வந்து அவங்களை மீள செலுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கணும்.
செலுத்தக்கூடிய இருக்கணும்.
அவருடைய வருமானங்கள், அவருடைய செலவீனங்களை நாங்கள் மதிப்பீடு செய்து அந்த நகையை நாங்கள் கொடுப்போம். இதை தவிர முதலீட்டு திட்டத்தில், அதாவது வந்து வாடிக்கையாளர்களாக இல்லாமல் வேற முதலீட்டு திட்டத்தை முதலீட்டு திட்டத்தை ஆரம்பிக்க இருக்கிறவர்களும் எடுக்கலாம். அவர்கள் எவ்வாறு எடுக்கலாம் என்றால் வந்து அவர்களும் நகையை பார்த்து அதுக்கும் அவர்களுக்கு பத்து வீதம் தான் வந்து முற்பணம் செலுத்த வேண்டும்.
ஓகே.
அதற்கு பிறகு அந்த நகைக்கு மாதம் மாதம் தவணை அடிப்படையில வந்து அவர் செலுத்தி எப்ப செலுத்தி முடியுதோ அப்ப நாங்கள் அந்த நகையை வந்து அவர்களுக்கு கையளிப்போம்.
கையெழுத்து.
அந்த நகை வந்து எங்கண்ட யாழ்கிளையில் தான் அந்த நகை அவ்வளவு இருக்கும். ஆனா ஒரே ஒரு நீங்க கேட்கலாம் ஏன் அப்படின்னு அவன் வந்து கடையிலே எடுக்கலாம். ஆனா கடையில எடுக்கிறதுக்கு மிஞ்சம் என்ன வித்தியாசம்னா வந்து இன்றைக்கு சந்தை பெறுமதி எதவோ என்னவோ அந்த சந்தை பெறுமதி தான் நம்ம நகையை வந்து முற்பணம் செய்து ப பதிவு செய்ய போயிடும்.
சரி.
ஒரு வருடமோ ஆறு மாதமோ இல்லாட்டி ரெண்டு வருடத்துக்கு பிறகு அந்த நகையை அவன் செலுத்தி முடிய எடுக்க சந்தையில வந்து நகையின் பெறுமதி வந்து ரெண்டு மடங்கோ மூன்று மடங்காக கூடிவிடும்.
கூடிய
உங்களுக்கே தெரியும், ஒரு வருடத்துக்கு முதல் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் போன நகை இன்றைக்கு ரெண்டு லட்சத்துக்கு வந்து சில நேரம் அவன் செலுத்துற அந்த வட்டியானது வந்து ஒரு குறுகியதான் இருக்கும்.
ம்
அப்ப மாதம் மாதமே அவன் செலுத்தி கொண்டு வரைக்க அவைக்கு வந்து அது பெருசா தோற்றாது.
கொஞ்சமாக இருக்கும்.
இப்ப நாங்கள்
அதோட இப்போ இந்த தங்கத்தின் விலைன்றது ஒரு ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமாக போய் கொண்டிருக்கு.
ஐயா நிச்சயமா
எல்லாராலையும் முடியாது ஒரே தரத்தில் அந்த ரெண்டு லட்சத்தை கொண்டே கொடுத்து அந்த நகையை வேண்டது.
கொண்டே கொடுத்து எடுக்கிற வேண்டுறதுக்கு
இப்படியான முறையில் தவணை அடிப்படையில் அந்த காசை கொண்டு சேர்க்க சேர்க்கவும் இயலாது. சில பேர் இப்போ தங்கத்துக்கு சேர்க்க வலிக்கிட்டு அதை வேறு தேவைக்கு எடுத்துருக்கணும்.
ஐயா தேவைக்கிட்டது
இப்போ இப்படியான ஒரு இதில் வந்து கட்டாயம் கொண்டு வந்து கட்டணும் பண்ணதில் கட்டி மக்களுக்கு ஒரு நன்மையை அடையக்கூடிய ஒரு இதாக தான் இருக்குது.
நன்மையா நிச்சயமா. அதான் என்னடா வந்து இப்ப நானா இருந்தேன்னா நீங்களா இருந்தா என்ன, நாங்க ஒரு லோன் எடுத்தா லோனு காசை கட்டணும்னு நினைப்போம்.
கட்டணும் கட்டணும்
இல்லாட்டி என்ன செய்வோம், நாங்க இருக்கிற காசை செலவழிச்சு கொண்டே போவோம். ஒவ்வொரு நாளாந்தம் எங்களுக்கு ஒவ்வொரு தேவைகள் வந்து கொண்டிருக்கும். அந்த தேவை நிமித்தம் நாங்கள் அதை செலவழித்து கொண்டு போவோம். ஆனா இவ்வாறு ஒரு கடன் ஒன்று இருக்குமா இருந்தால் நாங்கள் நிச்சயமாக அதை செலுத்தியே ஆக வேண்டும்.
கட்டாயம்.
வேறெண்டா நாங்கள் செலுத்தி முடித்தால் அது எங்களுக்கு சொத்தாக வரும் என்று தெரியும். இப்போ உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தங்கச்சி மாதிரி இருக்கலாம், அக்கா மாதிரி இருக்கலாம். திருமணம்ன்றது நாங்கள் கதைக்க போவேக்க எத்தனை பவுன் நகை தர்றேன்னு தான் கேட்பாங்க. அது தெரியும்.
ஆமே
இருபது பவுனோ முப்பது பவுனோ நாற்பது பவுனோ. இந்த காலத்தில் இலங்கையில் வருமானத்தை ஈட்டி அவ்வாறான செயலை செய்ய இயலாது.
செய்யலாது.
அப்ப அதுக்குத்தான் எங்களுக்கு முக்கியமான இந்த அவருடைய பெற்றோர்கள் வந்து அவருடைய பிள்ளைகளை திருமணங்களை செய்து கொடுப்பதற்கு, அவருடைய மனசு சந்தோஷமாக இருப்பதற்கும் எவ்வளவோ குடும்பங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றன தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து கொடுக்க இயலாமல் இருக்கின்றது.
ம்
ஏனென்றால் இவ்வளவு சீதனங்கள் கேட்கிறார்கள். அப்படி இப்படி இது ஒரு கதைக்கு வந்து இந்த நகையை கொடுக்காட்டிலும் அவர்கள் அந்த நகையை வித்து போட்டு கூட காசாகி கூட அவர்கள் அதை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
வித்து போட்டு ம்
அதே நேரம் அவர்களுடைய படிப்பு செலவுக்கும் அந்த நகையை வைத்திருந்தார்கள்னா ஒரு நகை அடை வச்சு கூட இப்ப இந்த ஒரு காலத்துல பிள்ளைகளை படிப்பிப்பதற்கு வெளிநாட்டுகளுக்கு அனுப்பி படிப்பிப்பது கூட நகை முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும், நகைன்றது எப்பவுமே அழிஞ்சு போகாது.
ஓ சரி.
இந்த எத்தனை காலம் சென்றாலும் நகை நகையாக தான் இருக்கும். அதில் வேல்யூ வந்து எப்பவுமே குறையாது தங்கத்தின் வேல்யூ
அதோட இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கு சந்தையில் என்ன பெருமதியில் இருக்கோ அந்த பெருமை தான் நீங்கள் கட்டி முடியக்குள்ளையும் அதே பெருமதியில் உங்களுக்கு வந்து நகை கிடைக்க போகுது. இலங்கையை பொறுத்தவரையில் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா நகைன்ற பெருமதி வந்து அதிகரிச்சுன்னு தான் போகுது, குறையிற மாதிரி இல்லை. அந்த ரெண்டு லட்சம்ன்றது அதில் இருந்தோன்னு அப்படியே மேலே மேலே தான் போய் கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் போக அது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மூணு மூணு லட்சம் ஆகலாம். ஆனால் நீங்கள் அந்த ஒரு லட்சம் முடிய கிளையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ரெண்டு லட்சத்துக்கு அவையிட்ட ஆரம்பிக்கிறீங்களோ அந்த பெருமதியெல்லாம் கடைசியிலையும் அப்படியே உங்கள்கிட்ட வந்து சேரும் அந்த தங்கம். அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு இதாக இருக்குது இந்த இடத்துல.
இல்லையா? நிச்சயமா. ஸோ வார திங்களன் செவ்வாய்க்கிழமையில தான் இந்த இடத்துல இருக்குது. இப்போ நீங்கள் வந்து அந்த டைம்ல பார்த்துட்டு உங்களுக்கு அதில் அதில் தான் எடுக்கணும்னு இல்லை, அதுக்கு பிறகு கூட நீங்கள் கிளையில வந்து முகாமையாளரோ ஊழியர்களை சந்திச்சு அந்த நகையை எடுத்துக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
இது எந்த இடத்துல இருக்குது, எங்கே வரணுமன்றதை சொல்லுவோம்.
ஓ இந்த கிளையானது வார திங்களன் செவ்வாய்க்கிழமை நடக்கிற வரும் மண்டே அண்ட் டியூஸ்டே நடக்கிறது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பின் ரோட் கிளாக் டவர் ரோட்டுன்னு சொல்கிறேன். அந்த கிளாக் டவர் ரோட்டில் அலையன்ஸ் ஃபைனான்ஸ் ஏஎஃப்சி லீசிங்னு போட்டு இருக்குது. அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் விரும்பின நகையை பார்த்து உடனடியாகவே பெற்றுக்கொள்ள விரும்பினவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். இல்லாட்டி கால காலம் அடிப்ப தவணை அடிப்படையில் செலுத்தி பெற்றுக்கொள்ளவர்களும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த டைம் வந்து விரைவாக உங்களுடைய சேவைகளை இங்கே மிகவும் பரிச்சித்தமான எமது அலையன்ஸ் ஃபைனான்ஸ் நிறுவன ஊழியர்களும் இருக்கிறார்கள். அது நகைக்கடை ஊழியர்களும் மிகவும் நகை சம்பந்தமான அறிவை பெற்றவர்கள். நீங்கள் அவருடைய சிநேகபூர்வமான உரையாடலின் மூலம் நகைகளை முற்பதிவு செய்து பெற்றுக்கொள்ள முடியும்.
பெற்றுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும். இது என்ன மாதிரி நடக்குது, என்ன மாதிரியான அந்த ப்ரொசஸிங்கில் வந்து இந்த நகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற தெளிவு வந்து இந்த காணொலி ஊடாக நீங்கள் பெற்றிருப்பீங்கன்னு நம்புறேன். முடிஞ்சாக்கள் உங்களுக்கு தேவையானாக்கள் இந்த தேவையுடையவர்கள் இந்த இடத்துக்கு வந்து திங்கள் செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நடக்க இருக்குது. பாருங்க, வந்து பாருங்க. இந்த தேவையுடையவர்கள் தங்கம் வேணுமென்றாக்கள் ஒரு தவணை அடிப்படையில் காசு செலுத்தி தங்கத்தை பெற்றுக்கொள்ளணும்னு இணைக்கிறார்கள், காசு சேர்த்து வச்சிருக்கிறார்கள். இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்து உங்களுக்குரிய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்க. இந்த தகவலை நான் தந்ததுக்கு நன்றி. நாளை மறுதினம் அல்ல திங்கட்கிழமை உங்களை சந்திக்கிறேன்.
நிச்சயமாக நன்றி.
நன்றி.
எங்களுக்கு இப்படி உங்களோட யூடியூப் சேனல் மூலம் எங்கள்கிட்ட வாடிக்கையாளர்களுக்கு இந்த தகவலை வழங்கியதற்கு உங்களுக்கு நன்றி.
நன்றி.